இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தொடக்க நூல் அதிகாரம் 9 இறைவார்த்தை 1 நாம் வாசிக்கின்றோம். கடவுள் நோவாவிற்கும் அவர் புதல்வருக்கும் ஆசி வழங்கி கூறியது, பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள் என்று. இதற்கு முந்தைய பதிவிலே எவ்வாறு நமது முன்னோர்கள் திண்டுக்கல், திருச்சி போன்ற பகுதிகளிலிருந்து இன்று நாம் வாழும் பகுதிகளுக்கு புலம்பெயர்ந்து வந்தார்கள் என்று பார்த்தோம். நமது பகுதிகள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்ட பகுதிகள். கருகுப்பாறையிலிருந்து எடுத்தோம்னா சவேரியார் பாளையம், அதாவது பழனியார் பாளையம், குளராயன் பாளையம், மணல்காடு, அத்திக்கோடு, மேனோன்பாறை, கொடமலச்சல்லை, பரிசக்கல், புங்கந்துறை, எருத்தேன்பதி, கிராம்பாறை, கிணறுப்பள்ளம், சாயத்துறை, நல்லூர், சுரப்பாறை, எருமைக்காரனூர், கணக்கன்களம், பாம்புப்பாறை, அட்டப்பள்ளம், கஞ்சிக்கோடு, வாளையார். கருகுப்பாறையிலிருந்து வாளையார் வரை அதிகமாக நமது சொந்தங்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஊர் ஊருக்கு நடுவில் நம்மை படைத்த இறைவனுக்கென்று ஒரு அழகிய ஆலயம், நம்மை வழிநடத்த ஒரு புனிதர் என்று சொல்லி இறைவன் நம் முன்னோர்கள் வழியாக இன்றும் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். தந்தையே, நாம் இருவரும் ஒன்றாய் இருப்பது போல இவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக என்று ஆண்டவர் இயேசு மன்றாடியதைப் போல நாம் நமக்குள் உள்ள ஒரு சில கருத்து வேறுபாடுகளை களைந்து ஒன்றாக இணைந்து நமது பகுதியின் வளர்ச்சிக்காக உழைக்க வேண்டும். பல நேரங்களிலும் என் வாழ்க்கை எனது குடும்பம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் வாழும் நமது சமூகத்திற்கு நாம் செய்யும் பணி என்ன? இன்று நமது மொழி, கலாச்சாரம், ஒழுக்கம், பாரம்பரியம் இவையெல்லாம் அழிந்து கொண்டு வருகின்றனவே, இதற்கு நாம் என்ன செய்ய போகின்றோம்? சிறு வயதிலேயே பிள்ளைகள் போதைப் பொருளுக்கும் மதுவிற்கும் அடிமைகள் ஆகிறார்களே, இதை பற்றிய நமது கவலை. 10ஆம் வகுப்பும் 12ஆம் வகுப்பும் முடித்துவிட்டு இதற்கு மேல் என்ன செய்வது என்று வழி தெரியாமல் நிற்கும் நமது பிள்ளைகள் சிறு வயதிலேயே காதல் என்ற பெயரில் வாழ்க்கையில் லட்சியம் இல்லாமல் வாழும் பிள்ளைகளுக்கு நாம் எவ்வாறு வழிகாட்டப் போகின்றோம்? திருமண வயது வந்துவிட்டது என்று சொல்லி திருமணத்தின் மேன்மையை உணராமல், திருமணத்தில் அவர்களின் கடமைகள் என்ன என்று அறியாமல் நமது பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்து வைத்து இன்று பலவித பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல், குறிப்பாக கடன் சுமைகளில் உள்ள இளம் தம்பதிகளுக்கு நாம் எவ்வாறு வழிகாட்டப் போகின்றோம்?
பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து பலவித மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ள பெற்றோர்களுக்கு நாம் கூறும் ஆறுதல், இருக்கின்ற வயதுகளிலெல்லாம் மிகவும் வேதனை நிறைந்த வயது முதிர்ந்த வயது என்று சொல்வார்கள். ஏனெனில் வயது முதிர்ந்த காலத்தில் ஒருவேளை கணவனையோ மனைவியோ இழந்திருக்கலாம். வேதனையோடு பெற்றெடுத்த பிள்ளைகள், பலவித தியாகங்களை செய்து வளர்த்த பிள்ளைகள், சரியான முறையில் கவனிக்காமல் வீட்டின் ஏதோ ஒரு மூலையில் கண்ணீரோடு முடங்கி கிடக்கும் நமது தாத்தா பாட்டிகள், இவர்களின் கண்ணீருக்கு நமது பதில் என்ன? இவர்கள் இல்லாமல் இன்று நாம் இல்லை என்று நாம் ஏன் உணருவதில்லை? நாம் அனைவரும் ஒரே இனம். எவ்வாறு இஸ்ரவேல் மக்களை இறைவன் தேர்ந்தெடுத்தாரோ அதே போல நம் ஒவ்வொருவரையும் இறைவன் தேர்ந்தெடுத்திருக்கின்றார் என்ற உணர்வோடு ஒன்றிணைந்து வாழும் பொழுது நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். சிந்தியுங்கள். உங்கள் சிந்தனைகள் செயல் வடிவம் பெறட்டும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து பேசுவோம். இது சாயன் திசைகாட்டியின் எனது மண் எனது கனவு.